வணக்கம் கடப்பை சுவாமி அன்பர்கள் அனைவருக்கும். இப்போது நம்ம ஐயாவோட புக்கு பார்த்தீங்கன்னா திருமந்திரம், யோக வாசிஷ்டம், திரிபுரா ரகசியம், இந்த சித்தர் பாடல்கள் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக, ஒரு தனித்தனியாக ஒரு புஸ்தகத்தை தேடி போக அவசியம் இல்லை. இதில் வந்து it is encompassing everything. அதனால் அதனால தான் இது வந்து ஒரு நெக்டர்னு சொல்லுவோம், ஒரு அமுதம், அமிர்தம் மாதிரி இது. இப்போது இந்த சிவவாக்கியரோட அந்த பாடலும் இன்னைக்கு இன்றைக்கி சிவம் சார் வச்சுருக்கிற அந்த ஸ்டேட்டஸுக்கு உள்ள ஒற்றுமை பார்ப்போம். நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர்குளிக்கும் வேத வாக்கியம் கேளும் இந்நெருப்பும் நீரும் உம்முலே நினைந்து கூற வல்லீரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே. இப்போ என்ன சொல்ல வராரு சிவவாக்கியர்னா, நாள்தோறும் தினம் தினம் நல்லா குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு நல்லா நெருப்பை மூட்டி அதில் நெய்யை விட்டு யாகம் பண்ணி வேதங்களை ஓதுற அந்த வேதியர்கள் அந்த வேதங்களை சொல்லுகிற அந்த வேதங்கள் சொல்லுகிற மெய்ப்பொருளை உணருங்கள். நீங்கள் சும்மா தண்ணியில் உடம்ப சுத்தம் பண்ணிக்கிட்டு குளிச்சுட்டு மந்திரம் சொல்லி ரொம்ப பிரமாதமாக ஹோமம் வளர்த்தி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த வேதம் என்ன சொல்லுது, அதனுடைய மெய்ப்பொருளை உணருங்கள். சிகாரமாக அதை சிவய நம என்ற பஞ்சாட்சரத்தால் நினைத்து கூறி வந்து அதை வந்து அப்படியே தியானத்தில் வைக்கிறவங்களுக்கு அந்த மெய்ப்பொருள் சுருக்கமே அற்ற சக்தியாக இருப்பதை உணருவோம் அப்படிங்கிறாங்க. இதனை முறையாக இதை டெய்லி ஒரு ஒரு டைமில் அப்படி செஞ்சுட்டு வரவங்க, அந்த மாதிரி செஞ்சுட்டு வரவங்களுக்கு அந்த சோதி நிலைத்து ஈசன் அருள் பெற்று அவனோடு சேர்ந்து வாழலாம். இன்னொரு தடவை அந்த பாட்டை படிக்கிறேன். நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர்குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின் நெருப்பும் நீரும் உம்முலே நினைந்து கூற வல்லீரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போ நம்ம ஐயா வச்சிருக்கிற இந்த ஸ்டேட்டஸை பாருங்க. தேகம் ஜலத்தினாலும் மனது சத்தியத்தினாலும் ஜீவாத்மா நிஷ்காமிய பிரம்ம நிஷ்டையினாலும் புத்தி யதார்த்த ஞானத்தினாலும் பரிசுத்தமாகும்.
சத்குரு பரமஹம்ச சச்சிதானந்த யோகீஸ்வரர் அவர்களுடைய நூற்று அறுபதாவது பிறந்த நாள் பூஜையும் மகாகணபதி கலச பூஜையும் குருநாதருடைய புகைப்படத்திற்கு விசேஷ பூஜையும் தொடங்கி பிறகு ஹோமமும் குருநாதருடைய விசேஷ மந்திரங்களை சொல்லி ஹோமம் நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலே ஆங்காங்கே இருக்கும் பக்த மீன்பர்கள் அனைவரும் பூஜை நடக்கின்ற இடத்திலே வந்து அமைதியாக ஒரு ஒரு மணி நேர காலம் அமர்ந்து எல்லாம் வல்ல குருநாதருடைய ஆசீர்வாதத்தை பெற்று என்று அன்புடன் வரவேற்கப்படுகிறார்கள். குருவால் திருவருள் இல்லை. இறைவன் யாருன்னு காட்டக்கூடியதே குருதான். அப்போ முதல்ல குருவோட பக்தி இருக்கணும். குரு பக்தி இல்லை அப்படின்னா இறை அருள் நமக்கு கிடைக்காது. கடவுள் எங்க இருக்கார், எப்படி இருக்கார், எந்த ரூபத்தில் இருக்கார், எப்படியெல்லாம் உணரலாம், அதற்கு எப்படி நம்மை நாம் காலையில தின்னோம், மூணு வேளை தின்னோம், நாலு வேளை தின்னோம், எல்லாருக்கும் வர மாதிரி மலம் சில மலம் கழிக்கிறோம், ஜலம் கழிக்கிறோம். எல்லா மனுஷன் வாழ்க்கையிலும் இதான் நடக்குது. அதை மீறின ஒரு சுப்பீரியர் லெவல் இருக்கு. அந்த அந்த லெவலுக்கு நம்ம எல்லாம் தகுதியாகணும். அதை எப்படியெல்லாம் அந்த பயிற்சிக்கு நம்ம போகிறது, எப்படியெல்லாம் அந்த பிரம்மத்தை நாம் உணர்வது. என்ன பிள்ளையாருன்னு சொன்னாலும் ஒரு விக்கிரகமா ஒரு சுவாமியை பார்க்கணும், முருகன் சொன்னாலும் ஒரு உருவமா பார்க்கலாம். அதையெல்லாம் கடந்து இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லும்போது அது பரபிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பரபிரம்மம் எப்படி அப்படின்னா, காசு கொடுத்து வாய்க்கு ருசியா சாப்பிட்ற மாதிரி ஒரு சுவையை அதை உணர வைக்க முடியாது. விசேஷமா லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் ஜூஸ்ல இருந்து மற்றபடி அவர்கள் சுகபோகங்களுக்கான நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி இதை சாப்பிட்டா எப்படி சுவையை கொடுக்கும் அப்படின்லாம் உணர்த்த முடியாது. இது யாரால மட்டும் உணர முடியும்னா, குருநாதர்களுடைய வழியிலே சென்று அந்த பயிற்சியின் வழியாக தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் யார் அந்த பயிற்சிக்கு கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த சித்தி நிலை கிடைக்கும். அவர்களால் மட்டும்தான் அந்த பிரம்ம நிலையை உணர முடியும். ஆகையால் பொதுவாக எல்லா ஜீவ சமாதிகளும் போய் போய் எல்லாம் சுத்திட்டு வருவான். எதுக்கு சுத்திட்டு வரோம் அப்படின்னு அவனுக்கே தெரியாது. போய் இங்கே நம்ம வேலூரை சுத்தி நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கு. ஜீவ சமாதியில என்ன பிரார்த்தனை பண்ணணும், ஜீவ சமாதி போனோம்னா என்ன கிடைக்கும்னா கர்மா கழியும், பணம் கிடைக்குமானா கிடைக்காது. என்ன மற்ற கோவிலில் போய் சுவாமி எனக்கு பணம் வேணும், கடன் தொல்லை இருக்கு, அந்த தொல்லை இருக்கு, இந்த தொல்லை இருக்குன்னு ஜீவ சமாதியில பணம் கிடைக்காது, கர்மா கழியும். கர்மா கழியுது அப்படின்னாவே நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆகையால குரு அருள் இருந்தால் மட்டுமே நாம் எதையும் சாதிக்க முடியும். அதனால் அப்பேற்பட்ட அந்த கடப்பா ஊரிலே இருந்து சேவை, அவருடைய வாழ்நாள் முழுக்க சேவை சாதித்து வந்த சுவாமி சத்குரு சச்சிதானந்த யோகேஸ்வரர் அவருடைய நூத்தி அறுபது அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாடும் வகையிலே புண்ணியம் செய்தவர்கள் அனைவரும் இந்த இடத்திலே ஒரு ஒரு மணி நேர காலம் அமர்ந்து அவருடைய ஆசியை பெற்று வாழ்வோமாக.
ஒரு குடத்தில் இருக்கும் ஆகாயத்தில் எந்த சங்கல்பங்களும் இல்லாமல் பரிசுத்த ஆகாயமாய் அக்குடத்தில் அடங்கி இருக்கின்றன. குடத்திற்கு உபாதியாயிருக்கும் ஓடு உடைந்தவுடனே, அங்கே பாருங்க ரொம்ப தெளிவாக, குடத்திற்கு உபாதியாய் இருக்கும் ஓடுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆத்மா உணர முடியாமல் உபாதியாக இருக்கிறது இந்த உடம்பு, அதை தான் அங்கே சூசகமாக சொல்கிறாங்க. குடத்திற்கு உபாதியாக இருக்கும் ஓடு உடைந்தவுடனே அந்த குடத்தில் இருந்த ஆகாயம் மகாகாசத்தில் போய் கலந்துவிடும். அப்போது ஒன்றுமே இல்லை இல்லையா, இங்கே இருக்கிற ஆத்மாவும் அங்கே இருக்கிற பரமாத்மாவும் ஒன்று சேர்ற மாதிரி தான். இங்கே குடத்துக்குள்ளே இந்த தண்ணிக்குள்ளே தெரிகிற ஆகாயம் அந்த குடம் உடஞ்சிருச்சுன்னா மகாகாசத்தில் போய் சேர்ந்துருது. ஸோ அந்த குடத்தை போன்ற நமது சரீரத்தில் இருக்கும் ஆத்மாவும் மனதும் சேர்ந்திருப்பதனால் குடத்திற்கு சமானமாயிருக்கும் நமது சரீரம் நசிந்த உடனே அந்த சரீரத்தில் மனதுடன் கூடியிருந்த ஆத்மா வேறு சரீரத்தில் போய் சேருகிறது. ஜீவபிரம்மைக்கு வேதாந்த ரகசியம் பக்கம் எட்நூற்றி முப்பத்தி ஐந்தில் இருக்குது இது. ஸோ இப்போ குயிக்காக நம்ம அந்த ஆகாச டைப்ஸ் ஆஃப் ஆகாசம் பார்த்துருவோம். Everything that we see or imagine or dream இல்லையா, எதாக இருந்தாலும் நம்ம நினைக்கிறது, கனவு எல்லாமே we have to perceive in space. அந்த ஒரு ஒரு வெளியில், ஒரு வெட்ட வெளியில் தான் நம்ம அதை பர்சீவ் பண்ண முடியும், அதை உருவகப்படுத்த முடியும் நமக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆர்டினரியான ஸ்பேஸ், இது வந்து மகாகாஷா அப்படின்னு சொல்லுவோம். மகா
தேவா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி கற்பக விநாயகம் பஜே மகாகணபதயே. வள்ளி காந்தஸ்ம குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விததே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. வாகர்த்தா விவசம்ருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் குருநாதாய வித்மகே குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாபியாம் நமஹ. எல்லா சங்கல்பம் பிள்ளையார நினைச்சு உங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு, பிள்ளையார நினைச்சுக்கிட்டு, அவங்கவுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த குருநாதரோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணினா அஞ்சு முறை முடிக்கணும். சர்வ கல்யாண மூர்த்திம் பரசு கமலஸ்தம் சோபிதமோதகேனாம் அருண குசுமமாலா வியாஜலம்போதரம் மம ஹிருதயவாசோ ஸ்ரீகணேசம் நமாமி. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி, பாத்யம் சமர்ப்பயாமி, ஆசமனியம் சமர்ப்பயாமி, யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி, ஸ்வர்ணாபரணான் சமர்ப்பயாமி, சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதயே ஏகதந்தாய ரம்பாய நாரீகேர பிரியாய மோதகஸ்தாய லட்டுக பிரியா தேவதேவோத்தம தேவதா சார்வபௌம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஹரித்ராகணபதயே நமः. அதர்வண வேத பிரியாய அதர்வண வேதம் அவதாரய. ஓம் அக்னஹாயாயி வீதயே கிருணானோ வியதாதயே நிதோதாசஸ்ய பர்கிஷி ஹரி ஓம் ஹரி ஓம். அதர்வண வேதம் சமர்ப்பயாமி. தேவதேவோத்தம தேவதா சார்வபௌம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய மகாகணாதிபதயே நமः. சாமவேத பிரியாய சாமவேதம் அவதாரய. ந பேதராதி தீகரம் நவோதிதார்கவாஸ்வரம் நவசுராரி நிஜரம் நகாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாசயே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோக சங்கரம் நிரத்ததைரிய குஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேவமத்ர வக்ஷரம் கிருபாகரம் சமாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம் அகிஞ்சனாதி மார்ஜனம் சந்தனோ மகாராஜாய நமः. மகாகணபதயே நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. அப்படி எல்லாரும் ஆர்த்தி எடுத்தாங்க. ஹரித்ரா கணபதயே நமः. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
ஆ ஒருத்தர் கலசத்து பக்கத்துல மெதுவா பொறுமையா வைக்கணும். அந்த பையெல்லாம் ஓரம் தள்ளிக்கங்க, பை ஓரம் தள்ளிக்கங்க, கலசத்து பக்கத்துல வச்சு. வேதாய நமஹ, ஓம் சாமவேதாய நமஹ, ஓம் திருதயுகாய நமஹ, ஓம் கிருதயுகாய நமஹ, ஓம் கலியுகாய நமஹ, ஓம் துவாபராயுகாய நமஹ. ஓம் அஸ்மின் கலசஜலேன ஓம் கங்காஹி நமஹ, ஓம் யமுனாஹி நமஹ, ஓம் நர்மதாஹி நமஹ, ஓம் சிந்தவே நமஹ, காவேரி நமஹ, கௌசிகி ஏகருத்ராய நமஹ, ஓம் ஹாம் ஸ்ரீமூர்த்தயே நமஹ, ஓம் ஹாம் ஸ்ரீகண்டாய நமஹ, ஓம் ஹாம் ஸ்ரீகண்டினே நமஹ. இதி சம்பூஜ்யே. ஓம் ஸ்ரீம் நமஹ சிரசி, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமஹ சிகே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமஹ வக்த்ரே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நமஹ கர்ணே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் நமஹ கண்டே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கணபதயே நமஹ ஹிருதயே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கணபதயே வரவரத நமஹ அஸ்தே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே நமஹ நாபௌ, ஓம் ஸ்ரீ காலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. ஓம் த்ரயம்பகம் யஜாமகேஷ் ஓம் வ்யோம வ்யோமாய வித்மகே சூக்ஷ்ம சூக்ஷ்மாய தீமஹி தன்னோ சூக்ஷ்ம பிரச்சோதயாத். ஓம் வ்யோம வ்யோமாய வித்மகே சூக்ஷ்ம சூக்ஷ்மாய தீமஹி தன்னோ சூக்ஷ்ம பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் பிரம்மானந்தாய வித்மகே ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் பிரம்மானந்தாய ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரணோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்த ஓம் அபானாய ஸ்வஹ, ஜனாய ஸ்வஹ, உதானாய ஸ்வஹ, சமானாய ஸ்வஹ, பிரமணே மகாகணாதிபதயே நமஹ. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்னசாகினேஹ நமோ வயம் வைஹி சகனாய குர்மகே சமேகாமான் மகாமாய்மக்கியம் காமேட்சதுவைः சதனோ ததாது குபேராய வை சவனாய மகாராஜாய நமः மகாகணபதயே நமः. கற்பூரநீராஜனம் தரிசயாமி. ஓம் குருதேவாய வித்மகே பரமானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயா. சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. சாதனம். ஓம் மகாகணபதயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கணானாஹம் துவா கணபதிஹும் அவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதः ந சృண்வன் உதிவீஷிதசாதனம். ஓம் மகாகணபதயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கணானாஹம் துவா கணபதிஹும் அவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம். மங்களாய் சர்வாபீஷ்டபலப்பிரதாயி சச்சிதானந்த ஸ்வரூபிணி தேவி பிரசன்னாஹி வாக்தேவி சண்டிகா தேவி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானாய நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளூம் கும் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானாய நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் மானாய நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகே பிரம்மானந்தாய தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் குருதேவாய வித்மகே.
பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பிரம்மானந்தாய வித்மகே ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பரகுரு பரமகுரு பரமேஷி குரு பராத்பர குரு நிரந்தர குரு சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பரகுரு பரமேஷ்டி குரு பராத்பர குரு மானசீக குரு சச்சிதானந்த சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நம. பரகுரு பரமேஷ்டி குரு பராத்பர குரு மானசிக குரு சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பரகுரு பரமேஷ்டி குரு பராத்பர குரு மானசிக குரு சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமோ நம ஸ்வாஹானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் குருதேவாய நம குரு பரமேஷி குரு பராத்பர குரு மானசிக குரு சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பரகுரு பரமகுரு பரமேஷி குரு பராத்பர குரு மானசிக குரு சத்குரு சச்சிதானந்த பரமகுரு பரமேஷி குரு பராத்பர குரு மானசிக குரு சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பர அப்புறம் விட்டுருங்க. ஓம் நான் மணி அடிங்கண்ணா. ஓம் குருதேவாய வித்மகே, நான் சொல்லும் போது ஓம் குருதேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஞானானந்த சுவாமினி நமோ நமः. பரகுரு பரமேஷி குரு பராத்பர குரு மானசிக குரு சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நமः. ஓம் ஷட். கையில எடுத்து போ, கையில எடுத்து. தன்னோ மித்ர சம்வருணः தன்னோ பவத் போதும் போதும் தட்டு வரோம் திருப்பூர். தன்னோ மித்ர சம்வருணः தன்னோ பவத்பர்யமாः தன்ன இந்திரோ ப்ருஹஸ்பதிः தன்னோ விஷ்ணுருக்ரமः. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயுः त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்மாசி त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மா பவது தத் வக்தாரமவது அவது மாமவது வக்தாரம். ஓம் ஷஹம் திஷஹம் தி ஷஹம் திஹி.
என்ன என்ன
என்ன என்ன
பொய்
சுவாமினே நமோ நமஹ. சத்குரு யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமோ நமஹ. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஏன் முகத்துக்கு போட்டேன்ப்பா?
ஓம் உதானாய ஸ்வஹா, ஓம் சமானாய ஸ்வஹா, ஓம் பிரம்மணே ஸ்வஹா, மகாகணபதயே நமஹ.
ஆயா மூஞ்சில வச்சா? ஆ
சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி சரணாரவிந்தாभ्यां நமஹ. நாரீகேர கண்டத்தும் கதலீபல விசேஷ பலவர்காதிக மகாநிவேதனம் நிவேதயாமி. நிவேதனானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. சமஸ்த உபச்சாரான் சமர்ப்பயாமி.
விழுந்துருடா.
சாமிகிட்ட காட்டினா கும்பிட்டு சாமி தான்.
கும்பிடு. நான் நான் தான் தெரியுமா சாமி? கும்பிடு கும்பிடு.
போதும் எடுத்துருங்க. ஆ மணி எடுங்க, ஒரு நிமிஷம் ஆத்தி காமிச்சு. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னதாகினி தட்டு
எப்பெல்லாம் பத்திரமா இருக்கு சாமி.
நமோ வயம் வைஸ்ரவணாய குருமதி சமேகாமான் மகாமகாமான் காமேஷ குபேராய ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
சாட்டக்கூடாது சாமி, கண்ணு குத்திக்கும். கண்ணு சாமி கும்பிட்றது தொடக்கூடாது. ஆமாம் ஆமாம், சாமி.
சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமினே நமஹ. கஸ்தூரி ராஜ பிரஜயா. அப்படியே ஆர்த்தி எடுத்துங்க. எல்லாருமே அப்படியே ஆர்த்தி எடுத்துங்க.
அங்கே பாரு, அங்கே பாரு. கும்பிடு கும்பிடு கும்பிடு.
விபூதி கொடுக்குறேன், விபூதி வாங்கிக்கோங்க. கீழே வச்சு, கீழே சுடுது சுடுது, கீழே வச்சிருங்க.
ஆ, அப்படி கும்பிடு.
அப்படியே நில்லுங்க. தீர்த்தம் தெளிக்கிறேன், அப்புறம் விபூதி கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.
நீ வாங்கி ஓடி ஓடி.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணானின் செவ்வடி செவி திருகாப்பு தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்பஸ்தம் தீர்க்கமாயு தீர்க்க சுமங்கல்யீ பவா. சத்குரு சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமி ஆசீர்வாத கிருபா கடாட்ச சித்திரஸ்து. அப்படியே மோதிரம் மோதிரம் வழி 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 அப்படியே அடுத்து அடுத்து அப்படியே கொஞ்சம் போட்டு வழி விடுங்க.
அரியது கேட்கின் வரிவடி வேளாய் அரிது அரிது மானிடராதல் அரிது மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தில் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இது ஔவையார் வந்து அந்த காலத்தில் முருகனுக்கு சொன்ன ஒரு மொழி. இதிலோட அர்த்தம் என்னென்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது இல்லையா? அரியது கேட்கின் வரி வடி வேளாய்னா ரொம்ப முக்கியமான விஷயம் கேளு முருகா. அரிது அரிது மானிடராகுதல் அரிது, மனுஷனாக பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அதிலும் கூன் குருடு செவிடு இதெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு ஊனமும் இல்லாமல் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. ஆச்சா, அதை அப்படி பிறந்தப்போ ஞானமும் கல்வியும் நமக்கு சேர்ந்து வந்தால் அது இன்னும் அரிது. அந்த ஞானமும் கல்வியும் சேர்ந்து வந்து அதுக்கு மேலே தானமும் தவமும் நம்மளால் செய்ய முடிய லெவலுக்கு நம்ம இருந்தோம்னா அது அரிதிலும் அரிது. தானமும் தவமும் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இந்த மாதிரி இது எல்லா செக் பாயிண்ட்டையும் கிராஸ் பண்ணி வரவங்களுக்கு வானவர் நாடு வழி திறந்திடுமே. இது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சொர்க்கம் திறக்கும்னு சொல்லலாம், மோட்ச பதவி கிடைக்கும்னு சொல்லலாம். சஹசிராரத்தை தொட்டு இந்த தியான நிலையில் குண்டலினி சக்கரத்தை வழிபடுறவங்களா இருந்தால் சஹசிராரத்தில் போய் நீங்கள் நிற்க கூடும். இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணான்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா The importance வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்காங்க இதில். ஞானம், கல்வி, தானம், தவம், இது எல்லாமே இருந்துருச்சுன்னா ஒருத்தங்க வந்து இப்போது நம்ம யோக வாசிஷ்டத்தில் சொல்கிறது என்ன, ஒரு ஞானிகளின் சேர்க்கை, நல்லோர்களின் சேர்க்கை, நல்ல புத்தகங்கள் படித்தது படிக்கிறது, தியானம் தவத்தில் ஈடுபடுறது, சமாதி நிலைக்கு பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் இது எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். அதெல்லாம் டைரெக்டாக வந்து குதிச்சு நம்மக்கிட்ட வந்துடாது இல்லையா? So these are the stepping stones for that. இது I want to share this as a ready reckoner or a refresher for us. Wish you all a very happy twenty twenty five.